Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான இன்றைக்கி முகப்பு செயினாக இருக்கட்டும், ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நல்லா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ் கண்டென்ட். அந்த முகப்பு ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். ஏடி ஸ்டோன் வச்சு நல்லா ஒரு கோல்டு ஃபினிஷில் அப்படியே இந்த மாதிரி பைப்லாம் வச்சுருக்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், எப்படி இந்த கிளிப் டைப் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு லுக் அப்படியே இருக்கும். செயினும் அதே மாதிரி தான். இது ரொம்பவே இப்போ ஃபேமஸான இது தான். நல்ல ட்ரெண்டிங்கான இது. இந்த செயின் பேட்டர்ன் நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக 24 இன்ச்சஸ் இது இந்த செயின். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா தாலி கோர்க்க முடியாது. தாலி கோர்க்கிற இடத்துல தான் நம்ம வந்து இந்த முகப்பு கோர்த்துருக்கோம். சேம் அதனால் உங்களுக்கு இது வந்து தாலி கோர்த்துக்கும் போது ஒன்லி முகப்பு செயினாக மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம். ஸோ தாலி இதில் கோர்த்து போட முடியாது. அடிஷ்னலாக இப்போ நீங்கள் தாலி சரடை போட்டிருக்கீங்க, அது ஒரு கொடி மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருக்கீங்க, கூடவே ஒரு முகப்பு செயின் போடணும் அப்படின்னா தாராளமாக இது போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது செயின் மாதிரி, இது நல்லா முகப்பு செயின் மாதிரி ரொம்ப கிளாஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் தான் கரெக்டாக இருக்கும் தாலி கோர்த்து போட்டுறதுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அந்த பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு multi colour green with ruby white, நல்ல நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸியாக இருக்குது. மல்டி கலர் பிங்க் அண்ட் ஒயிட்டும் செம்மையாக இருக்குது. இது மல்டி கலரும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் செம்ம பக்காவாக இருக்குது. நல்லா கோல்டு லைக் உங்களுக்கு கோல்டில் அப்படியே போடுற மாதிரி அப்படி இருக்கும். நல்ல ஃபினிஷிங் எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குது. நான் இதுக்கு மேட்சாக பேங்கிள்ஸ் கூட காமிக்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டும் பிடிச்சிருந்தா ரெண்டும் கூட வாங்கிக்கோங்க. இல்லை பேங்கிள்ஸ் வேண்டாம் எனக்கு முகப்பு செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு மேட்சாக போடுற மாதிரி இருக்குது அப்படின்றது நான் காமிக்கிறேன். மல்டி கலர் இந்த முகப்பு செயினுக்கும் மல்டி கலரில் சேம் இந்த பேங்கிளுக்கு எவ்வளோ மேட்சாக ஆப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு கிளாஸியாக இது பேங்கிள்ஸும் முகப்பு செயினும் வியர் பண்ணும்போது நீங்கள் எங்கே வாங்குனீங்க, எவ்வளோ டிசைன்ஸில் எங்கே நல்லாயிருக்கு, எங்கே வாங்குனீங்க, எத்தனை பவுனில் செஞ்சீங்க, அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா யாருமே போடாத மாதிரியான டிசைன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு வேளை ரெண்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்று மட்டும் வேணாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். முகப்பு செயின் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. பேங்கிள்ஸு 24, 26, 28 வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள்ஸு இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது பாருங்கள். அந்த முன்னொரு பிங்க் அண்ட் ஒயிட் காமிச்சோம் இல்லையா, அந்த முகப்பு செயினு கூட இது ரொம்பவே மேட்சாக இருக்கும். இந்த முகப்பு செயினு கூட இந்த பேங்கிள்ஸ் ரொம்பவே ஆப்டாக நல்லாயிருக்கும். ஏன்னா இது இதே மாதிரி குட்டி குட்டி ஏடி ஸ்டோன், இதுலேயுமே குட்டி குட்டியான ஏடி ஸ்டோன் வச்சுருக்கறனால ரொம்பவே ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
Next இந்த பால் முகப்பு செயின் பாருங்கள். ப்ளைன் பால் தான். ஒரு 2 பெரிய பால், 3 குட்டி பால் கொடுத்துருக்காங்க. செயினுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா நைஸாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 பவுன் 2.5 பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக தாலி கோர்த்துக்கலாம், தாராளமாக தாலி கோர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பைப்லாம் வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது டிசைனு. தாலி கோர்த்துக்கலாம். நீங்கள் சிம்பிளாக ஒரு எலகண்ட்டான ஒரு டிசைன்ஸில் முகப்பு செயின் போடணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இதை வாங்கிக்கலாம். இல்லை இதுக்கு கூட மேட்சாக ஒரு பேங்கிள்ஸ் கூட காமிக்கிறேன், சேம் அதே மாதிரி. ஒருவேளை அது கூட சேர்த்து வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை முகப்பு செயின் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3-4 பால் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி சேம் ஒரு 5 பால்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான பால் பேங்கிளும் பால் முகப்பு செயினும் சேர்த்து கூட நீங்கள் போடலாம். ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் இயரிங்ஸு. இது கொஞ்சம் ரொம்ப பிக் சைஸ்ன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, மீடியமான சைஸஸ் தான். ஆனால் டிசைன்ஸ் ரொம்பவே யூனிக்காக இருக்குது. அதுலேயும் நடுவில் அந்த ரூபி வித் க்ரீன் வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்குது. செம்ம கிளாஸியாக இருக்குது. நல்லா ஐம்பொன் தான், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே நம்மள்ட்ட எப்போதுமே வந்து ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா premium quality, number 1 quality. அதுலேயே ஐம்பொன் மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா நம்மள்ட்ட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது ஒரே காரணம் மட்டும்தான். அதேமாதிரி நிறைய பேர் ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்களும் ரீசேல் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா கூட நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள் டிசைன். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டு, இதுவுமே செம்ம கிளாஸியாக தான் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும் நம்மள்ட்ட. அப்படியே இந்த கல்லெல்லாம் பாருங்கள், நல்லா தங்கத்துக்கு வைக்கிற மாதிரியான ஏடி ஸ்டோன் தான். எப்படி டால் அடிக்குது பாருங்கள், ரியல் கோல்டே தோன்றும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேம் அதே பேட்டர்னில் நல்லா ஃபுல் ஒயிட். ஒரு சிலருக்கு ஃபுல் ஒயிட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிங்க் அண்ட் ஒயிட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு மல்டி கலர் பிடிக்கும். சேம் 3 கலருமே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்கள். 7 ஸ்டோன் ஸ்டார்ட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். மேலே ஒரு அரும்பு வச்சிருக்கு, கீழே ஒரு ஸ்டோன் வச்சு அதில் ஒரு அரும்பு கொடுத்துருக்காங்க. சேம் இதுதான் உங்களுக்கு. இதுலேயே மல்டி கலர் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது. ஆனால் எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். நம்மள்ட்ட எப்போதுமே எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் வரும். அப்போ தான் நல்ல ஒரு கோல்டு ஃபினிஷ் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 அந்த மாதிரி வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 200 மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் நிறைய நம்ம கமல்ஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அது எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாங்காய் ஸ்டட்டு பாருங்கள். நல்லா full white, pink and white, green, pink, white இந்த மாதிரி மல்டி கலரில். இதுவுமே பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இயரிங்ஸ் தான். நீங்கள் தாலியில் போடுற மாங்கான்னு நினச்சிக்காதீங்க. இயரிங்ஸு ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல குட்டி சைஸ் தான். குட்டி சைஸ் மீன்ஸ் ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி நல்ல மீடியம் சைஸ் தான், அந்த மாதிரியாக தான் இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
Next பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைனு நல்ல ஒரு pink and white multi colour full white எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பீகாக் வந்து நல்லா இப்படி திரும்பிட்டு தொகை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே வந்துடும். கீழே ஒரு குட்டியாக ஒரு ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்குது. ரொம்ப கிளாஸியாக இருக்குது. இதில் 3 கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.